இலக்கிய நேயருக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கே கண்டிப்பாக ஜெயிலுக்குள்ளே சிக்கணும் கையும் காலமான்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு போதிய எவிடன்ஸாக வந்துட்டு ஒரே சாட்சி தாங்க இருந்தது. இந்த டாக்டர் மணி இருந்துக்கிட்டு இப்போ அவங்களும் வந்துட்டு இல்லையே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் சரியான யோசனை தாங்க வருது. ஏன்னா நம்ம வந்துட்டு எதுக்கு குற்றம் சொன்னவங்களை வந்துட்டு இது பண்ணோம், குற்றம் பண்ண வச்சவனே வந்துட்டு நம்ம நிப்பாட்டலாம், அவனையும் வந்துட்டு அப்ரூவல் ஆக வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம யாரையும் போராடியெல்லாம் வந்துட்டு ஜெயிக்க முடியாதுங்க. ஒரு வழியாக இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நான் தான் பண்ணது எல்லாமே தப்பு, நானே வந்துட்டு எங்கே வேணால் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல வைக்கணும். அதுக்கான வீடியோ தான் இங்கே வரப்போகிற எபிசோடில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் இலக்கியா வந்துட்டு கௌதம் கிட்டேருந்து பிரிச்சுட்டா போதும்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக நடந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஏது அப்படின்ற உண்மையே தெரியாமல் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அஞ்சலியோட பேச்சை கேட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த அஞ்சலியை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஏமாற போகிறா இந்த எஸ்எஸ்கே கிட்டேயும் இந்த தக்ஷசினிக்கிட்டையும் அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு புரியலைங்க. ஏன்னா வரப்போகிற எபிசோடில் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை போலீஸ்கிட்ட கொடுக்கணும், ஒரு கேஸ் கொடுத்து லீகலாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்குங்க. அது மூலயமா வந்துட்டு இவ்வளோ பெரிய விளைவு வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவை கையும் காலமாக சிக்கணும் போது அடித்து உண்டுலன்னு ஆக்குனாங்க. ஆனால் அப்போவே வந்துட்டு அந்த ஒரு வீடியோ ப்ரூஃபை எடுத்திருந்தாவா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு யோசிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தர்மத்தின் வாழ்வுதானே சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த பைரவி வந்துட்டு என்னதான் திட்டம் போட்டு இந்த இலக்கை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புன்னு நினச்சிருந்தாலும், ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்துட்டு குத்தி காமிச்சிருந்தாலும், ரேவதியோட முன்னாள் கணவன் தான் இந்த எஸ்எஸ்கே அப்படின்ற உண்மை எல்லாருக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரம் தெரிய வருங்க. தெரிய வந்த தருணத்தில் இந்த கௌதம் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவை கொல்ல கூட தயங்கக்கூடாது அப்படின்ற மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சினால பாதிக்கப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு பக்கம் இப்போ இருக்க நம்ம நாகு வந்துட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்க அதை ஜெயிலுக்குள்ளே அனுபவிச்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு தண்டனையை. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.